2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி உங்கள் அனைவரையும் சந்திப்பதை விட்டு பெருமகிழ்ச்சி அடைகிறோம். எல்லா புகழும் அல்லாஹுக்கே, அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் இருக்கிற இடம் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் காரைதீவு பிரதேச சபைக்குட்பட்ட Mavadippalli கிராமம். அப்படின்னா இந்த ஊர், நான் இருக்கிற ஊர் Mavadippalli. இங்கிருந்து தான் அவங்கள சந்தித்திருக்கிறோம். Mavadippalli மையவாடியிலே இருந்தான் சந்தித்திருக்கிறோம். மாவடிப்பள்ளிக்கு இருக்கிற மையவாடி, இந்த மையவாடியிலே இருந்து அவங்க எல்லாரையுமே சந்தித்திருக்கிறோம். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைய தினம் Mavadippalli ஜனாசா சங்கத்தினுடைய ஏற்பாடு, அதே மாதிரி Mavadippalli இளைஞர் அமைப்புகள் விளையாட்டு கழகங்களுடைய ஏற்பாட்டிலே நாளைய தினம் சிரமதான நிகழ்வு நாளைய தினம் காலை 6 மணிக்கு நடக்க இருக்க அந்த விடயம் தொடர்பாக பேச போகிறோம். இப்பொழுது உண்மையிலே இது மிகவும் புல்கள் வளர்ந்திருப்பதாக அறிய கிடைக்கிறது. அது தொடர்பாகவும் எங்களோடு தகவல்களை வழங்குவதற்கு இணைந்திருக்கிறாங்க Mavadippalli மன்பவுல் ஹிதாயாவுடைய அதிபரும் Mavadippalli ஜும்மா பள்ளியுடைய பேஷிமா மதிப்புக்குரிய அல் ஹாஃபித் மௌலவி NMM Faris Tabligh அவங்க எங்களோடு இருக்கிறாங்க. அவங்களோடு பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது மையவாடி இருக்கின்ற நிலைமை என்ன, சிரமதான நிகழ்வுகள் பற்றியெல்லாம் தெளிவுபடுத்துங்க.
அல்ஹம்துலில்லாஹ், முதலாவது நாம் ஜனாசா மையவாடிக்கு வந்திருக்கின்றோம். மையவாடிக்கு வருகின்ற போது ஓத வேண்டிய ஒரு பிரார்த்தனை இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்திருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமி முஃமினீன் இன்ஷா அல்லாஹு பிகும் லாஹிகூன் அன்துமுஸ் சாபிகூன் என்கின்ற அந்த பிரார்த்தனையை ஓதிக்கொண்டவனாக, கண்ணியத்துக்குரிய நேயர்களே, சகோதரர்களே, வாலிபர்களே, உண்மையில் நாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இடம் எமது ஊர் மாவடிப்பள்ளியினுடைய மையவாடியிலே இருந்து உங்களோடு இணைந்திருக்கிறோம். உண்மையில் நாளை காலை 6 மணி தொடக்கம் இந்த மையவாடியை சிரமதானம் செய்கின்ற பணியை எமது ஊர் ஜனாசா நலன்புரி ஒன்றியம் ஏற்பாடு செய்திருக்கிறது. உண்மையில் இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே இந்த இடத்தை வந்து பார்க்க வேண்டும், ஜனாசா இந்த மையவாடியை தரிசிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றியதன் காரணமாக நான் இந்த இடத்துக்கு வருகை தந்து பார்த்தபோது உண்மையில் இந்த மையவாடியை நீங்கள் பாருங்கள். உண்மை பெய்த அடைமழையின் காரணமாக புற்பூண்டுகள் முளைத்து எங்களுடைய கழுத்து வரைக்கும் உயர்கின்ற அளவுக்கு புட்கள் வளர்ந்து காடு போல் காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த மையவாடி எங்களுடைய உறவுகள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடம்.
இதனுடைய நிலைமையை நீங்கள் பாருங்கள். காடு போன்று புட்கள் எல்லாம் வளர்ந்து காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருப்பவர்கள் எங்களுடைய உறவுகள், ஒன்று எங்களுடைய தந்தை அல்லது தாய், அல்லது எங்களுடைய சகோதரர் சகோதரி, எங்களுடைய அப்பாமார்கள் உம்மம்மாமார்கள் என்று எங்களுடைய உறவுகள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடம்தான் நாம் காடு போல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம். உண்மையில் இதை சிரமதானம் செய்ய வேண்டும், இதை அலங்கரிக்க வேண்டும் என்ற எண்ணம் எமது ஊர் ஜனாசா நலன்புரி சங்கத்துக்கு வந்திருக்கின்றது. இது வரவேற்கத்தக்க ஒரு நன்மைக்குரிய விஷயம். இது அவர்கள் மாத்திரம் செய்ய வேண்டிய பணி கிடையாது. அன்புக்குரிய உறவுகளே, இது எம் ஒவ்வொருவர் மீதும், இந்த ஊரிலே பிறந்த ஒவ்வொருவர் மீதும் கடமையான ஒரு விஷயம்தான் இந்த ஜனாசா மையவாடியை சுத்தம் செய்ய வேண்டிய ஒரு வேலையாக இருக்கிறது. எனவே நாளைய தினம் ஜனாசா நலன்புரி சங்கம் அவர்களுடைய வேலையை செய்வார்கள். அவர்களோடு மாத்திரம் நாம் நின்று விடாமல் ஊரில் உள்ள வாலிபர்கள் எல்லோரும் முன்வந்து உங்களிடம் இருக்கக்கூடிய இந்த புட்களை சுத்தம் செய்வதற்கு தேவையான கருவிகளை கொண்டு வந்து, அது மண்வெட்டியாக அல்லது குப்பை வாரியாக என்னென்ன கருவிகள் இந்த மையவாடியை சுத்தம் செய்வதற்கு தேவைப்படுமோ அத்தனை கருவிகளையும் ஒவ்வொருவரும் எடுத்து இந்த இடங்களை சுத்தம் செய்து எம் உறவுகள் அடக்கம் செய்யப்பட்ட இந்த இடத்தை பரிசுத்தமான ஒரு இடமாக, நான் நல்ல மனிதர்கள் வந்து செல்கின்ற, அவர்கள் மனம் நொந்து கொள்ளாமல் வந்து செல்கின்ற அளவுக்கு ஒரு அழகான ஒரு தளமாக இந்த இடத்தை மாற்றி அமைக்க வேண்டிய தேவைப்பாடு எம் எல்லோருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே வாலிபர்களே, சகோதரர்களே, உறவுகளே, நாம் எல்லோரும் முன்வாருங்கள். நாளைய தினம் பெரும்பாலும் லீவு நாளாக இருக்கின்ற காரணத்தினால எல்லோரும் முன் வந்து இந்த சிரமதான பணியை செய்வோம். என்னுடைய சவாபுகளை, நன்மையை நாம் அடைந்து கொள்வோம். நாம் சற்று சிந்திக்க வேண்டும். இது எமது உறவுகள் அடக்கம் செய்யப்பட்ட இடம், அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற இடம். நாங்களும் ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்தில் நான் அடக்கம் செய்யப்பட இருக்கிறோம். எனவே நல்ல முன்னுதாரணங்களை எங்களுடைய ஊரிலே உருவாக்க வேண்டும். இது போன்ற நல்ல சமூக பணிகளை செய்ய வேண்டும். இதற்காக பாடுபடுகின்ற ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு தாலா அதனுடைய கூலியை பரிபூர்ணமாக வழங்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த மையவாடியுடைய நம்முடைய ஊருக்கு ஏற்றாற்போல் ஒரு சுருக்கமான பரப்பளவை கொண்ட மையவாடியாக இருக்கிறது. எதிர்காலத்தில் இதனுடைய மையவாடியுடைய இன்னும் ஒரு மையவாடியை நாம் தேட வேண்டிய ஒரு தேவைப்பாடும் எதிர்காலத்தில் எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அதையெல்லாம் நாம் ஊராக ஒற்றுமைப்பட்டு நாம் அந்த விஷயங்களை எதிர்காலத்தில் செய்ய வேண்டும். அப்போது இந்த சிரமதான பணியில் ஒவ்வொரு சாராரும் தங்களால் உதவிகளை செய்து இந்த நாளைய தினம் இந்த சிரமதான பணியை சிறப்பாக செய்து கொள்ள முடியுமோ அத்தனை பணிகளையும் செய்வதற்கு முன்வாருங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக என்று வேண்டி அப்துல்லாவிடம் நான் கையளிக்கிறேன்.
இறுதியாக ஒரு விடயம், உங்களுடைய Islamic tv media கூட நிறைய விடயங்களை செய்து கொண்டிருக்கிறது. Islamic tv media தொடர்பாக உங்களுடைய ஒரு கருத்து.
அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய Islamic tv media இப்படியான சிறந்த நல்ல பணிக்கு உதவிகளை செய்ய வேண்டும், அதனுடைய விஷயங்களை வளப்படுத்த வேண்டும். என்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய சமூகம் சார்ந்த விஷயங்களோடு இது பயணிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அடிக்கடி இப்படியான நல்ல விழிப்புணர்வுகளை மக்கள் மத்தியில் ஊட்டுங்கள். நிச்சயமாக அது சிறந்த பலன்களை நற்கூலிகளை பெற்றும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
ஓகே, இதுவரை நேரமும் கலந்து கொண்டு கருத்துக்களை வழங்கியிருந்த Mavadippalli ஜும்மா பள்ளியினுடைய பேஷிமா Mavadippalli மன்பவுல் ஹிதாவினுடைய அதிபர் மதிப்புக்குரிய ஹாஃபில் மௌலவி NMM Faris Tabligh அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இருக்கிற இடம் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் காரைதீவு பிரதேச சபைப்பட்ட Mavadippalli கிராமம். நான் இருக்கிற ஊர் தாங்க Mavadippalli. ஓகேவா, என்கிறது தான் அவங்களோட பேசிட்டு இருக்கேன். மையவாடியிலே நாளை தினம் காலை 6 மணியிலிருந்து சிரமதான நிகழ்வுகள், ஜனாசா நலன்புரி சங்கம், அதே போல ஊரில் இருக்கின்ற அமைப்புகள், விளையாட்டு கழகங்களுடைய ஏற்பாட்டிலே நடாத்தப்படுகிறது. அனைவருடைய பங்களிப்புகளும் முக்கியமாக இருக்கிறது. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். நாளை தினம் கள நிலவரங்களையும் உங்களோடு இணைந்து வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். Islamic tv media தயாராக இருக்கிறது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் Islamic TV media WhatsApp group link கொடுக்குறேன், கட்டாயமாக ஜாயின் ஆகுங்க. ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அன்லாக் your heart group இருக்குது, Islamic TV media group இருக்குது, கட்டாயமாக சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ். நாளை தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் தோழமையுடன் அமீர் முஹம்மது அப்துல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கட்டாயமா உங்களோட துஆக்கள்ல நம்மையுமே சேர்த்துக் கொள்ளுங்க. மீண்டும் சந்திக்கலாம்.